வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஜெனரேட்டிவ் எக்ஸ்பேண்ட் பற்றி பார்க்க போகிறோம். பீட்டா வெர்ஷனில் ஜெனரேட்டிவ் எக்ஸ்பேண்ட் வந்து ரொம்பவே குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடோபோட Firefly 5 பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. இதோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த படம் என்ன குவாலிட்டியில் இருக்கோ அதே குவாலிட்டியில் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுற அந்த இமேஜ் வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துரும். இதை நம்ம இந்த படத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு கிராப் டூல் எடுத்துக்கலாம். அளவு ஏதாவது இருந்துச்சுன்னா கிளியர் கொடுத்துக்குங்க. இப்போ இந்த படத்தை நான் என்ன பண்ணுறேன், ஆல்ட் பட்டன் அழுத்திட்டு கொஞ்சம் லேண்ட்ஸ்கேப் ஆக்கிறதுக்கு கொஞ்சம் லென்த்தாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை விரிக்கிறேன். அப்புறம் ஆல்ட் அழுத்தி கொஞ்சம் அப் அண்ட் டவுனு, கொஞ்சம் மேலேயும் கீழே வேணும். இந்த மாதிரி வச்சுட்டு ஜெனரேட்டிவ் எக்ஸ்பேண்டை கிளிக் பண்ணணும். முக்கியமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Firefly 3 இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Firefly fill and expand பீட்டான் இருக்கா, இதை டிக் பண்ணிக்கிடுங்க. இது ஃபோட்டோஷாப்போட பீட்டா வெர்ஷன். பீட்டா வெர்ஷனில் தான் இந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ ஜெனரேட் அப்படிங்கிறத நம்ம நார்மலாக கிளிக் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இது ஜென்ரேட் பண்ணி 3 ரிசல்ட் கொடுக்கும். எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட் கிடச்சிருச்சு. இந்த பேனலை கொஞ்சம் நம்ம சுருக்கிக்கலாம், இல்லை இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட குவாலிட்டியை பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு குவாலிட்டியுமே லாஸ் ஆகாமல் பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரியே உங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரிசல்ட், இது செகண்ட் ரிசல்ட், இது தேர்ட் ரிசல்ட். தேர்ட் ரிசல்ட்டு நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் ரிசல்ட், இது செகண்ட் ரிசல்ட்டு, இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ரிசல்ட்டு. இதில் நம்ம வந்து இந்த தேர்ட் ரிசல்ட்டு கூட வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒருத்தர் சைக்கிள் ஓட்டுற மாதிரி பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்துருக்கு. பட் அது தேவையில்லைன்னா நம்ம இவரை மட்டும் ரிமூவ் டூல் போட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த ரோடோட குவாலிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக தான் நமக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இது எடுத்து கொடுத்துருக்கு.